அங்கே குட்டீஸுக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. என்ன சாப்பிட்டேன்னா, இன்னைக்கு வந்து கருவாடு குழம்பு வச்சு. ரொம்ப நாள் ஆச்சு கருவாட்டு குழம்பு வச்சு. ஸோ ட்ரை ஃபிஷ் கறி. என்னாச்சு வேலன், இவ்வளோ சீக்கிரம் தூங்க போகிறீங்க? மணி இன்னும் பதினொன்னே கால் தான் ஆயிடுச்சு. தூக்கம் வந்துருச்சா இல்லை காலைல சீக்கிரம் வெளில போகிற வேலை இருக்கா? சரி ஓகே, ரெஸ்ட் எடுத்துக்கங்க. No don't worry. Velu அப்படிங்களா Selvakumar? Thank you Ramesh brother, thank you so much. Twelfth like. சாப்பிட்டீங்களா பாலா? ஹலோ ஹரிஷ், மரியாதையாக கமெண்ட் பண்ண ஹரிஷ். உனக்கு என்ன பிரச்சனை ஹரிஷ்? எனக்கு புரியல. என்ன விளக்கு எனக்காக இந்த மாதிரி நீ கமெண்ட் பண்ண சத்தியமா எனக்கு புரியல. உனக்கு என்ன பிரச்சனை நான் கேட்குறேன். உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சினா அப்படிதான் பேசி நீ பழகிட்டு இருக்கேன்னா அவங்கக்கிட்ட போய் சொல்லு. உன்னை பெத்ததுக்காக வாங்கி கட்டிக்கிட்டோம், உன் கூட பிறந்ததுக்காக வாங்கி கட்டிக்கிட்டோம். இருக்கிறவங்களுக்குலாம் ஏன் இந்த கமெண்ட் பண்ற? அறிவு இல்லை உனக்கு? எத்தனை வாட்டி தான் உனக்கு கேட்கறது? எத்தனை வாட்டி தான் பிளாக் பண்ணி ரிமூவ் பண்றது? எனக்கு ஒன்றும் புரியல. யாருப்பா அது? மிஸ்டர் எம் விக்னேஷ். கஷ்டமா இருக்கு. அப்படியா? யார் அது? வேலன் டேப்லெட் எடுத்துக்கோங்க வேலன், சாப்பிடுங்க, சுட தண்ணி குடிங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. சரி ஓகே, தூங்க போங்க. புரியல அகில், இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டேன்னு சொல்றீங்களா? சிவா சொல்லுப்பா, ஞாபகம் இருக்கு சிவா. டெய்லி லைவ் வருவீங்கல்ல, அந்த சிவா தானே? Hi Das Kanchipuram. Hi Vel Sakthi, hello, நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹலோ, வாங்க மோகன் பிரதர், ஹலோ. இணைய இரவு வணக்கம் எல்லாருக்குமே. சங்கர் கோபால் ஹாய், நல்லா இருக்கீங்களா? என்னோட பின்னாடி இருக்கிற எங்கள் வீட்டு குட்டீஸ் இருக்கா, சாப்பாடு போட்டாங்க, சரி எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கா. மைதிலி முரளி சிஸ்டர் சொல்லுங்க. ஓகே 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 வேலன் தம்பி, டேக் கேர் பா, டாட்டா. லைக் போடாதவங்க போய் என் தோல்வியின் வெற்றி. Thank you so much. Hi brother, எல்லாருமே லைக் போடுங்க.
சாப்பிட்டேன் தம்பி. நீங்க சாப்பிட்டீங்களா? என் தலையில யார் கை வச்சிருக்கா? யாரும் இல்லையே. எஸ்கே சக்தி, உன் பிரச்சனை என்ன? ஒரே கமெண்ட் ரிப்பீட் பண்ற. நான் சென்னை மைதிலி சிஸ்டர், முரளி பிரதரா சிஸ்டர், what ever. நான் சென்னை. நீங்க எந்த ஊரு? Hi madam, hello. Hi Murthy.
புரியல.
இருக்காங்க, பிரியா இருக்காங்க, வக்கீல் இருக்காங்க.
பிரியா எப்படி இருக்க?
சொல்லுங்க. செந்தில் பாண்டியா, சொல்லுங்க. அப்படியா? சரி எஸ்கே, ஓகே. ஹாய் கவி கவிதையா? ஓ, காமெடியா? ஓ, Bangalore. Okay sister. Hi வேலுக்கு ஹாய் சொல்லு வேலு.
வேலு ஹாய், அகில் ஹாய். யார் யார் இருக்கீங்க உள்ள?
பேடு கமெண்ட் போடுறவங்க அம்மா கிட்ட போய் கேளுங்கடா புறம்போக்கு பசங்களா.
வே வேலு சாப்பிட்டியா?
ஏன்டா புறம்போக்குங்களா?
பிரியா சாப்பிட்டியா? வேலு சாப்பிட்டியா?
மானங்கட்ட.